ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, அதிரடி காட்டும் விஜய். என்னன்னா டிஆர்பி வந்துட்டு இப்போ ரீசெண்ட் டேஸாகவே ரொம்பவே பேசப்பட வேண்டிய விஷயம். முன்னெல்லாம் வந்து கதைக்களத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போயிட்டு இருப்பாங்க. பட் இப்போ எல்லாம் வந்து டிஆர்பி ரேஸ் வந்து ரொம்பவே பெருசாக போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு நடுவில் சன் அண்ட் விஜய்க்குள்ள பெரிய போட்டி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அர்பன் மார்க்கெட்டில் லாஸ்ட் வீக் வந்துட்டு பர்டிகுலராக பிரைம்ல ரெண்டு ஸ்லாட்டை மட்டும் விட்டுட்டு மிச்சம் எல்லா ஸ்லாட்டுமே வந்து விஜய் டிவி வந்து கைப்பற்றிருக்காங்க. ஸோ 6 PM தமிழும் சரஸ்வதியும், 8 PMக்கு வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ், இந்த ரெண்டு சீரியலை தவிர மிச்சம் எல்லா டைமிங்குமே வந்துட்டு விஜய் டிவி கிட்ட தான் இருக்கு. இல்லை இன்னும் நான் கொஞ்சம் ரொம்பவே ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, நம்ம பிக் பாஸ் சீசன் 6 7 அது கூட வந்துட்டு அங்கே இருக்கிற சீரியல்ஸ் வந்து பீட் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் ரேட்டிங்ஸ், ஏன்னா 9:30 to 10:30 எடுக்கணும், அது ஓவரால் எடுத்து அங்கே வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே பெரிய விஷயம். அர்பனில் வந்து ஸ்லாட் லீடர் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது இது வந்து அர்பன் 15 to 20+ அந்த ஏபிசி கேட்டகரி. ஸோ அதில் எப்பவுமே வந்துட்டு விஜய் டிவி மாஸ் காட்டுவாங்கன்னு தெரியும். இதை பற்றி ஏன் எப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று வந்து அஃபிஷியல் போஸ்டர் வந்து சேனல்ஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் 3 இடம், அதாவது தமிழ்நாட்டிலேயே நம்பர் 3 ஃபர்ஸ்ட் 3 சீரியல்ஸ் வந்து விஜய் டிவி கிட்ட தான் இருக்கு. ஸோ நம்பர் 1 இடத்துல தொடர்ந்து சிறகடிக்க ஆசையும், நம்பர் 2 இடத்துல தொடர்ந்து பாக்யலட்சுமி சீரியலுமே இருக்கு. நம்பர் 3ல ஆஹா கல்யாணம். எஸ், ஆஹா கல்யாணம் வந்து ரொம்பவே நல்லா பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 7:30 ஸ்லாட்ல இருந்து 8:30 ஸ்லாட் வந்து கொஞ்சம் ரேட்டிங் டவுன் ஆனாலும் முன்ன பின்ன ரெண்டு இடத்துலயுமே ரேட்டிங்ஸ் கம்மி தான். ஸோ அதையெல்லாம் தாண்டி ஆஹா கல்யாணம் வந்து தனியாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது பெரிய விஷயங்கள் தான். ஸோ டைம் சேஞ்ச் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் கன்சிடர் பண்ணி 8 PM கொடுக்கலாம். என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. 8 PM கொடுத்துச்சு அப்படின்னா 8, 9, 8, 8:30, 9 மூணுமே வந்து கண்டினியூஸாக நல்ல ஒரு ரேட்டிங்ஸ் வரும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஏன்னா லாஸ்ட் வீக் வந்துட்டு சிறகடிக்க ஆசைக்கும் எதிர்நீச்சலுக்கும் உள்ள அர்பன் பிளஸ் ரூரல் ரேட்டிங்ஸே வந்து ஒரு 0.5 தான் வந்து கம்மி. அவங்க 8.7, நம்ம 8.2. அந்த 0.5 ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிறகடிக்க ஆசை ஸ்டோரி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னாலும் அதை தாண்டி பாக்யலட்சுமி கையில் இருக்கு. ஏன்னா அவங்க வந்துட்டு 7+ ரேட்டிங்ஸ் தான் வாங்கியிருந்தாங்க. மேபி அவங்க கொஞ்சம் அந்த 7.9 8+ ரேட்டிங்ஸ் கிட்ட வந்தாங்க அப்படின்னா இவங்க வந்து 8.7 ரேட்டிங்ஸ் வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஸோ ஈஸியாக வந்து அர்பன் பிளஸ் ரூரலுமே விஜய் டிவி வந்து ஸ்லாட் லீடர் ஆகலாம் 9 PMல. ஸோ அதுக்கு பாக்யலட்சுமி என்ன ஒரு தடையா இருக்குன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 அவங்க வந்து 5+ ரேட்டிங்ஸ் தான் வாங்குறாங்க. ஸோ அதை தாண்டி இவங்க வந்து 7+ ரேட்டிங்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு பெரிய விஷயம் தான். ஆகா கல்யாணமே வந்து 7+ ரேட்டிங்ஸ் கிட்ட அர்பன் பிளஸ் ரூரல்ல வந்து வாங்குறாங்க. ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 வந்து டைம் சேஞ்ச் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். இனிமே வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 உடைய டைமிங் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக சிறகடிக்க ஆசை வந்து அர்பன் பிளஸ் ரூரல்ல ஸ்லாட் லீடர் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. கூடிய சீக்கிரம் அந்த அர்பன் பிளஸ் ரூரல்ல அச்சீவ் பண்ணணுங்கிறதா என்னுடைய ஆசை. எதிர்நீச்சல் வந்துட்டு 9 PMல பீட் பண்ணணும். ஸோ இனிமேல் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.